செல்ல குழந்தையே, இன்று உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் இப்போது வந்திருக்கின்றேன். தாயானவள் எனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி விடுவாயானால் நிச்சயமாக இன்று உன் அம்மா வராகி அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்த உண்மையை சொல்லிவிட்டு சென்று விடுவேன். என் பிள்ளையே, இன்று இதனை நீ கேட்டே தீர வேண்டும் என்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த உண்மையை நீ அறியாமல் இருப்பது உன் தாயானவள் எனக்கு விருப்பமில்லை. இதை கூட ஒருவர் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் முடியுமா என்பதனால்தான் இதனை உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்று அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும், என் தங்க பிள்ளை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பதில் தெரிந்து தெரியாத அளவிற்கு உன் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற அளவில் என் பிள்ளை இந்த பிரச்சனைகளை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தியது யார் என்பதையும் உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா? அவர்கள் என்ன நினைத்து இதை என் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ என்பது எனக்கு தெரியும் அல்லவா? என் பிள்ளை, அதையும் நீ கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற சில பிரச்சனைக்கான முடிவினையும் தீர்வினையும் நீயே கண்டுவிட வேண்டும். என் பிள்ளை, எதனால் நம் வாழ்க்கையில் இப்படி நடந்திருக்கிறது என்று யோசித்து யோசித்து உன்னை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திற்குள் நமக்கு பிரச்சனைகள் கொடுத்தது யார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கஷ்டங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நீ உன் வாழ்க்கையில் இருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக சுற்றி இருப்பவர்களை பற்றி புரிந்த நாள்தான் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை கஷ்டம் என்ற ஒன்று உன்னை எப்போதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நல்லபடியாக பேசிக் கொண்டிருப்பவர்கள் அடுத்த நொடியே துரோகத்தை செய்வதையும் துரோகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருப்பவர்கள் உன்னிடத்தில் நல்லபடியாக பேச வருவதும் இன்று இவர்களினுடைய இயல்பான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்கின்ற துரோகத்தினால் யாருக்கும் என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை நமக்கில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை மிகவும் கடினமான பாதனையோடு கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை காலமும் இவர்களை கடந்து வர தெரிந்த உனக்கு இனி நிச்சயமாக இருக்கின்ற நாட்கள் எப்படி இருக்கும் என்ற கவலையே தேவை கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளை மிக பெரிய துரோகங்களை எல்லாம் சாதித்து சந்தித்து விட்டாய். மிக பெரிய பெரிய எதிரிகள் எல்லாம் நீ சந்தித்து வெளியில் வந்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கவிருப்பது எல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மையை கொடுப்பதாக மட்டுமே வரும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இந்த வராகி உன்னோடு பேச வருவதற்காக அம்மா அத்தனை காரணங்களையும் சொல்கின்றேன். கவனமாக கேட்டு என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள். சர்வ நிச்சயமாக வாக்கினை கேட்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் உறுதி. உன் மனது மாறிவிட்டாது என்றாலே உன் வாழ்க்கையும் மாறிவிடும். உன் வாழ்க்கை மாறிவிட்டது என்றாலே எல்லாமே உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுத்துவிடும். என் பிள்ளை முதலில் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களையும் சில தெளிவான காரணத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, கஷ்டத்தை கொடுத்தது யார் என்று முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு கஷ்டமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அல்லது நாம் இதனை தூக்கி எறிய வேண்டுமா என்பதையெல்லாம் நீ யோசித்து பார்க்கலாம். இரண்டாவதாக, கஷ்டம் வந்துவிட்ட பிறகு அதை நீ ஏற்றுக்கொண்ட பிறகும் மீண்டும் அதிலிருந்து கஷ்டம் வந்துவிட்ட பிறகும் அதை நீ மீண்டும் வருவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ என்பதை நோக்கி யோசித்து பார்க்க வேண்டும். பயம் இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் நினைக்க கூடாது. என் தங்கமே, உன்னை நீ யார் என்று நினைத்தாய்? முதலில் உன்னை மற்றும் பற்றி தெளிவான புரிதல் உனக்கு இல்லை. அது உனக்குள் இருந்தால் என்றும் இந்த வராகி வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா சூழ்நிலையிலும் கடந்து வர நீ துணிந்திருப்பாய் அல்லவா? என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற பக்குவத்தை என் பிள்ளை நீ அடைந்திருப்பாய். இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கஷ்டங்களுக்கு மத்தியில் நின்று கொண்டு என் குழந்தை தவிர்ப்பதை விட நீ இந்த கஷ்டங்கள் வராகியின் பிள்ளையாக இருக்கும் போது அம்மாவின் அருள் முழுமையாக உனக்கு பெற்றிருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு பெரிய விஷயமே இல்லை என்று சொல்லி அல்லவா நீ நினைத்திருக்க வேண்டும். மாறாக என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற கஷ்டங்களை பற்றி மட்டும் அதிகமாக சிந்திப்பதற்கு என்ன பலன்கள் இருக்கின்றது என்பதை மட்டும் நீ சற்று சிந்தித்து பார். வராகி எத்தனை தன்மை உடையவள், அவள்தான் உனக்கு நிச்சயமாக எதிரிகள் எப்படி தும்சம் செய்வாள் என்பதையெல்லாம் நீ தெரிந்து வைத்திருந்தால் போதும். ஒரு நாள் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைக்காக நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னால் முடிந்த அளவிற்கு என்ன சோதனைகளை கொடுங்கள், நான் எப்படியும் பார்த்து விடுவேன் என்றெல்லாம் என் பிள்ளை துணிந்து நின்று கொண்டிருப்பாய். ஆனால் சரி, என் பிள்ளையே இது நாள் வரையிலும் வந்ததையெல்லாம் யோசித்து நீ உன் மனதிற்குள் வேதனை கொண்டாய். இனிமேலாவது இந்த வராகியானவள் என்னை நினைத்து வருவதையெல்லாம் நீ நல்லபடியாக புரிந்து கொண்டாய். எதிர்கொள்ள வேண்டிய எந்தவது வந்தாலும் அதை நீ சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு. என் பிள்ளை கஷ்டம் வந்தால் அதனை வரவேற்று விரட்டியடி, சந்தோஷம் வந்தால் அதை வரவேற்று முழுமையாக என் பிள்ளை அனுபவித்துக்கொள். என் பிள்ளை நான் என்ன நினைக்கிறேன் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? எப்போது உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதோ அப்போதுதான் என் பிள்ளை நீ என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, ஏன் தெரியுமா? நீ என்ற செயலுக்கு பின்னால் இந்த வராகி நின்று கொண்டிருப்பேன். என் பிள்ளையே, இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் நீ எப்போதுமே நாம் நினைத்தபடியே அதனை திறமையாக செய்து முடிப்பாய். நீயோ என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து பின்வாங்க துடிக்கிறாய் என்றால் அல்லது கைவிட்டு விட நினைக்கிறாய் என்றால் நீ எப்படி என்னுடைய பிள்ளையாக மாறிவிட முடியும்? என் தங்கமே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா சோகங்களையும் துக்கங்களையும் எந்த நேரத்திலும் நினைத்து கண்ணீர் சிந்துவதற்கான நேரத்தையும், அதிலும் குறிப்பாக இரவானது எப்போது வரும் என்று இப்போதிலிருந்து எதிர்நோக்க தொடங்குகின்றாயே தவிர, ஒருபோதும் நாம் இந்த கஷ்டத்தை இந்த இரவு வருவதற்குள்ளாக முறியடித்து விட வேண்டும் என்று அதற்குள்ளாக நாம் இதனை சாதித்து விட வேண்டும் என்றெல்லாம் இந்த வராகியின் பிள்ளையாக இருந்தால் நீ யோசிக்க வேண்டும். இதையெல்லாம் அம்மா சொல்கின்றாளே என்றால் நமக்கு அந்த திறமை இருக்கின்றதா இல்லையா என்று யோசிக்கலாம். என் பிள்ளையே என்றாலே உனக்குள் அந்த திறமை தானாகவே வந்துவிடும். எல்லாவற்றையும் சமாளித்து இந்த வாழ்க்கையை வாழ்வதற்குரிய அத்தனை திறமைகளும் உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளை அப்படி என்றால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட முடியும் என்ற வைராக்கியம் உனக்குள் வந்துவிட்டாலே போதுமல்லவா? உன் பிள்ளையினுடைய மனது எத்தனை பற்றி சிந்தித்தாலும் சரி, கடைசியில் என்னை சுற்றிதான் அது வரும் என்பதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து அடிபட்டு விட்ட பிறகு உனக்கு நினைவிற்கு வருவது இந்த வராகி அம்மா நான் மட்டும்தானே என்று என் பிள்ளை இதனால் என்றென்றைக்கும் நான் சொல்வது, பிரச்சனைகள் வந்துவிட்ட பிறகு அதனை நீ சந்தித்த பிறகும் என்னை நினைப்பதை விட எல்லாம் வருவதற்கு முன்பாக நீ என்னை நினைத்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாவற்றையும் நீ உணர்ந்திருக்க வேண்டும். அந்த நேரம் நீ என்னிடத்தில் ஓடி வந்திருக்க வேண்டும். இதை மட்டும் நீ எப்போதும் நிச்சயமாக இனிமேல் சரியாக செய் என்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் உன்னை வழி நடத்த நல்ல விஷயங்களையும் எல்லாம் பெற்று கொடுப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு மனதில் உண்மையோடும் நேர்மையோடு வருகின்ற என் பிள்ளை நம் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை எல்லாம் இருந்து கொண்டு பெற்றுக்கொள்வாய். தனக்கு வேண்டுமென்றே அதிகப்படியான விஷயங்களை கேட்பதும் நமக்கு வேண்டுமென்றே ஆரம்பத்திற்காக என் முன்னால் புரிந்து கொண்டு நிற்பதும் நிச்சயமாக அம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ ஆரம்ப கட்டத்திற்காக ஒரு விஷயத்தை என்னிடத்தில் கேட்கும் போது அங்கே அருகில் நிற்பவன் அந்த அடிப்படை வசதி கூட இருக்காமல் நிற்கும். அவரிடம் மட்டும்தான் என் பார்வை சென்று சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தன்னிடத்தில் எதுவுமே இல்லாவிட்டாலும் உண்மையான அன்பினை மட்டும் என் பிள்ளை என்னிடத்தில் காட்டுகின்ற என் பிள்ளைக்கு மட்டுமே இந்த வராகி அம்மாவின் வழித்துணையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் என்றென்றும் துணையாக இருந்த அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பதை மட்டும் உண்மை. நீ ஒரு நாள் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு உண்டு.